திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய நாற்பத்து ஆறாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய பதினாறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இழிந்த மாந்தர்கை பொருள்களும் இகபரத்து ஆசை கழிந்த யோகியர் கைப்படில் தூயவாய் கலங்கம் ஒழிந்தவாறு போல் உவரி உண்டு உவர்கெடுத்து எழிலி பொழிந்த நீர் அமுது ஆயின புவிக்கும் வானவர்க்கும். இழிந்த மாந்தர் கைப்பொருள்களும், அங்கே இழிவுபட்ட மக்கள் கையிலே வை இருந்த பெரும் பொருளும் இகபரத்து ஆசை கழிந்த யோகியர் கைப்படில், அங்கே இகத்திலும் பரத்திலும் ஆசையை நீக்கியவராகிய யோகியர் கைப்படில் தூயவாய் கலங்கம் ஒழிந்தவாறு போல், அங்கே அதனுடைய கலங்கம் நீங்கி தூய்மை பெறுவதைப் போல உவரி உண்டு உவர்கெடுத்து எழிலி பொழிந்த நீர் அமுது ஆயின. இங்கே கடல் நீரை முகந்து அதனுடைய உவர்ப்பு தன்மையை நீக்கி மேகம் பொழிந்த இந்த நீரானது அமுதமாக மாறியது. புவிக்கும் வானவர்க்கும், இந்த பூமிக்கும் வானோர்க்கும் அமுதமாக விளங்கியது இந்த பொருணையாற்றினுடைய நீர் என்று பொருணையாற்றினுடைய சிறப்பை இங்கே நமக்கு அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.